Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம நம்மளோட pan card servicesக்கு நம்ம N S D L வெப்சைட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போது கவர்மெண்ட் அந்த வெப்சைட்டை அப்டேட் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா N S D L e governance முன்னாடி இருந்ததை இப்போது புரோட்டீன் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டாக மாற்றிருக்காங்க. அதுதான் இந்த website protein hyphen T I N pan dot dot com. இந்த வெப்சைட் தான் இப்போ கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்கை நான் உங்களுக்கு கீழே கொடுத்துட்றேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வரலாம். இந்த வெப்சைட்டில் என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னெல்லாம் நம்ம செய்ய முடியும் அப்படின்ட்டு முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க ஒரே இடத்துல. அதனால் இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட இந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே இந்த வெப்சைட் ஆனது ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் கண்டினியூ கொடுத்துட்டு நீங்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களோட புதிய பேன் கார்டை சிம்பிளாக ஃபோர் ஸ்டெப்பில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணி பேமெண்ட் பண்ணி டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட பேன் கார்டானது கிடைச்சிரும் அப்படின்வாங்க. இதை நீங்கள் அப்ளை now கொடுத்தீங்கன்னா நம்மளோட பழைய வெப்சைட் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே தான் லிங்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வேறு எதுவும் புதிய டேட்டா இல்லை. அண்டு இது முடிஞ்சிட்டு இது இல்லாமல் வேறு என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நீங்கள் கீழே போகும்போது உங்களுக்கே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா பேன் ரிலேட்டட் சர்வீசஸ் அதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு அப்ளை பேன், புதுசாக பேன் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், உங்ககிட்ட சப்போஸ் pan card இருக்குது அப்படின்னா அந்த பேன் கார்டு தொலைஞ்சு போச்சு, பேன் நம்பர் அலாட் ஆயிருச்சு, அதை தொலைச்சிட்டிங்க, உங்களுக்கு நம்பர் மட்டும்தான் தெரியும், இல்லை உங்களோட ஆதார் நம்பர் மட்டும்தான் தெரியும்னா அதை வச்சு உங்களுடைய ஃபிசிக்கல் இல்லைனா இ பேன் கார்டை எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது, இல்லை உங்கள் வீட்டுக்கு எப்படி அந்த பேன் கார்டை வர வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான ரீப்ரிண்ட் பேன் கார்டும் இங்கேயே கீழவே இருக்குது. அடுத்து உங்களோட பேன் கார்டில் நீங்கள் என்னெல்லாம் அப்டேட் பண்ண போகிறீங்க, address, mobile number, email I D, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் அப்ளை அப்டேட் பண்ணணும்னா அதுக்கான விஷயமும் இங்கேயே இருக்குது. ஒருவேளை நீங்கள் புதுசாக பேன் அப்ளை பண்ணி கடைசி முப்பது நாளுக்குள்ளே உங்களோட பேன் அலாட் ஆயிருந்தா அதை நீங்கள் மறுபடியும் இ பேனாக டவுன்லோட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறது இங்கே இருக்குது. அண்ட் சப்போஸ் ஒருவேளை நீங்கள் முப்பது நாள் கழித்து உங்கள் பேன் அலாட் ஆகிட்டு முப்பது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அதே சேம் ரெக்வஸ்ட்டுக்கான லிங்க்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் பேன் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதனோட ஸ்டேட்டஸை நீங்கள் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதுக்கான லிங்க்கை இங்கே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் பேன் வெரிஃபிகேஷனை எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதெல்லாம் தாண்டி இந்த பேன் கார்டுடைய இன்ஃபோஸ் என்னெல்லாம் உங்களுக்கு வேணும், இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம நம்ம இந்த அப்ளை பேன் கார்டோட லிங்கை வந்து வீடியோவாக போடலை, ரீப்ரிண்ட் பேன் கார்டு ஏன் வீடியோவாக போடலைன்னு உங்களுக்கு பல பேருக்கு டவுட் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா how to apply அப்படிங்கிற வீடியோவை கவர்மெண்ட்டே அஃபிஷியலாக போட்டிருக்காங்க. உங்களை ஒரு வீடியோவை போட்டு அதில் பல குழப்பத்தை உண்டாக்க விரும்பாமல் இருக்கிறதால தான் இவங்க கொடுத்துருக்க வீடியோவோட லிங்கையே நம்ம நம்மளோட சேனலில் ஹைலைட் பண்ணி காட்டுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் சேனல் போகுது. அந்த லிங்க் இங்கே இருக்குது இல்லைங்களா, how to apply.
இந்த கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தெளிவாக என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இவங்க என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத முழுவதுமாக அவங்களோட வீடியோவில் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், என்னென்ன கைட்லைன்ஸ் இருக்குது ஒரு அப்ளை பண்ணுறதுக்கு, எப்படி நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணலாம், அண்டு இகேஒய் கேஒய்சி எப்படி பண்ணி ரீப்ரிண்ட் பண்ணுறது, புது பேன் எப்படி நம்ம அப்லோட் பண்ணுறது, பேப்பர்லெஸ் மோடில் ஆன்லைனில் எப்படி அப்லோட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸ்க்கும் பேன் ரிலேட்டட் ஃபெசிலிட்டியை இவங்களே வீடியோவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன வேணுமோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் சின்ன சின்ன வீடியோவாக, ஷார்ட் வீடியோஸாக கவர்மெண்ட்டே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட டவுட் ஆனது கிளியர் ஆயிரும். அண்ட் டாக்குமெண்ட்ஸ் என்னெல்லாம் டாக்குமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் இவங்களே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ், எந்தெந்த சர்வீசஸ்க்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு. மேபி இங்கே பாருங்கள், ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்து பேன் அப்ளை பண்ணுறது, ஃபாரின் சிட்டிசனாக இருந்து என்ஆர்ஐயாக இருந்து பண்ணுறது, டாக்குமெண்ட் கரெக்ஷனுக்கான டாக்குமெண்ட், அதாவது உங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் சேஞ்ச் ஆஃப் சேஞ்ச் இல்லைன்னா கரெக்ஷன் பண்ணுறீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுமோ அது எல்லாத்தையும் தெளிவாகவே இதில் சொல்லியிருக்காங்க. பேன் சென்டர்ஸ், உங்களோட நியர்பை பேன் சென்டர்ஸ் எங்கே இருக்குது, அந்த சென்டர்ஸில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெளிவாகவே சொல்லிடுவாங்க. இது முழுக்க முழுக்க பின்கோட் ரிலேட்டட். இப்போ நான் வந்து மும்பையில் இருக்கேன் அப்படின்னா நான் வந்து மும்பையோட பின்கோடு கொடுத்துட்டேன். அப்படி கொடுக்குற பட்சத்தில் என்னோட நியரஸ்ட் பேன் சென்டர் இங்கே பாருங்கள், இந்த இத்தனை பேன் சென்டர்ஸ் இருக்குது. இதில் யாராச்சும் ஒருத்தரை நான் கான்டாக்ட் பண்ணுறது மூலமாக என்னோட அப்ளிகேஷன் ஏதாச்சும் ஒரு ரீசனில் ரிஜெக்ட் ஆனாலோ இல்லை டிலே ஆகுதுனாலோ இதில் ஏதாச்சும் ஒருத்தரை நான் கம்யூனிகேட் பண்ணுறது மூலமாக என்னோட பேன் ஆனது ஈஸியாக என்னோட பேன் சர்வீஸை நான் அவைல் பண்ணிக்க முடியும். இது முடிச்சுட்டு அதர் சர்வீசஸ் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்மளோட அங்கே ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணுறதுக்கான சர்வீசஸ் இங்கே நம்ம கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது அந்த வெப்சைட்டுக்கு கொண்டு போயிடும். ஸோ டோட்டலாக இதில் என்னெல்லாம் சர்வீசஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா PAN related service, PAN card apply பண்ணுறது, and online PAN verification, income டேக்ஸோடைய இடிடிஎஸ், tan number, அப்புறம் online form twenty four G எப்படி ஃபில் பண்ணுறது, ஆன்லைன் ஏஐஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணுறது, இ ரிட்டர்ன் பண்ணுறது, ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ரிட்டர்ன் நம்மளோட பழைய Income Tax வெப்சைட்டில் இருக்கும் இல்லைங்களா அந்த டீட்டெயில்ஸ், இ பேமெண்ட் அதாவது டேக்ஸ் ஆன்லைனில் பே பண்ணணும்னு நினைக்கிறது, நம்மளோட ரீஃபண்டோட நம்ம டேக்ஸ் ரீஃபண்ட் இருக்கு இல்லைங்களா அதனோட ஸ்டேட்டஸ் என்ன, சப்போஸ் நம்ம சலான் பே பண்ணியிருந்தால் அந்த சலான் ஸ்டேட்டஸை பற்றி என்கொயரி, இது எல்லாத்தையும் நம்ம இதில் ஆன்லைனில் பண்ண முடியும். அண்ட் இந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டர்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதும் தெளிவாக இதில் சொல்லியிருக்காங்க. அண்ட் டவுன்லோட் பண்ண வேண்டியதுன்னா இப்போ சப்போஸ் நீங்கள் பேன் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கான ஃபார்ம்ஸ் ஏதாச்சும் இருக்குன்னா அதை நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறதுக்கு அந்த ஃபார்ம்ஸை டவுன்லோட் பண்ணுறது, பேனை டவுன்லோட் பண்ணுறது இல்லை, பேன் அப்ளிகேஷனுக்கான ஃபார்ம் நீங்கள் இப்போ மேனுவலாக பண்ணுறீங்க, ஆஃப்லைனில் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாம் இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அண்ட் எஃப்ஏக்யூ இதெல்லாம் காமனாக டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த டவுட்ஸ் எல்லாம் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. பேனுக்கும் சரி, பேன் டூ பாயிண்ட் டூ இந்த மாதிரி எல்லா டவுட்டும் சொல்லியிருக்காங்க. அண்ட் கஸ்டமர் கேர் சப்போர்ட்டும் இதில் முழுசாக இருக்குது. அண்ட் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்க.
என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து இன்னும் எலாபரேட்டடாக நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கான லிங்க்கு கொடுத்துருக்காங்க. அடல் பென்ஷன் யோஜனா அதனோட லிங்க் இருக்குது. இகேஒய்சி பண்ணுறது, பேனில் இகேஒய்சி பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் பேன் வெரிஃபிகேஷன் அதை நம்ம மேலேயே பார்த்துட்டோம். இங்கே பாருங்க, இன்னும் தெளிவாகவே உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. புதிய பேன், ஏற்கனவே இருக்க existing PAN, T A N numbers and E T D S, T C S statement, annual info information return, சலானுடைய enquiry, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இன்னும் எலாபரேட்டட், அதாவது ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் டவுட்ஸ் வருமோ அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் எடுத்த உடனே டேரெக்டாக ஏதாச்சும் ஒன்று அப்ளை பண்ண போகாமல் அது ரிலேட்டட் செக்ஷனில் மட்டும் வந்து பேனா அதுக்கான டவுட்ஸ் என்னெல்லாம் காமனாக இது வரைக்கும் வந்திருக்கு, இதில் ஒன்று தான் நம்மளோட டவுட்டா அப்படிங்கிறது நீங்கள் இதில் தெளிவாக பார்த்துக்க முடியும். அடுத்து டேனு, இடிடிஎஸ், இது எல்லாத்துக்கான டவுட்டையும் அவங்க ரொம்பவே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டுடைய அஃபிஷியல் சைட். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் அஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இது வெப்சைட் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது எந்த பேன் சென்டர் ரிலேட்டடா இல்லை வேறு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணுறோமா, குவேரிஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத முழுவதுமாக நம்மளால் சொல்ல முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டட் ஐவிஆர் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அக்கௌண்ட் நம்பரும் இருக்குது. இதுலேயும் உங்களால் டவுட்ஸ் கேட்க முடியும். அண்ட் இந்த கால் பண்ணுறதுக்கு அவங்க குறிப்பிட்ட டைமிங் சொல்லியிருக்காங்க, சாட்டர்டே சண்டே தவிர்த்து. ஸோ இவங்களோட பிரான்ச் ஆஃபீஸஸில் எங்கே, சென்னை, டெல்லி, கொல்கத்தா, அகமதாபாத், இந்த மாதிரி எந்த இடத்துல அவங்களோட ஆஃபீஸஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே அவங்க தெளிவாக இதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வெப்சைட்டில் இருக்குது. முழுவதுமாக உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் ப்ரொஃபைல் அவங்க இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டை நீங்கள் ஃபியூச்சரில் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ரொசீஜர் எல்லாம் பழைய மாதிரி தான் இருக்குது. ஆனால் எந்த இடத்துலையும் நீங்கள் அடுத்தடுத்த வெப்சைட்டுக்கு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே இடத்துலேயே எல்லா ஃபெசிலிட்டியும், பேன் ரிலேட்டட் எல்லா ஃபெசிலிட்டியும் ஒரே இடத்துல வந்துருச்சு. ஸோ இங்கேருந்தே உங்களால் ரொம்ப ஈஸியாக பார்த்துக்க முடியும். அண்ட் முக்கியமான விஷயம், இது வரைக்கும் நம்ம ஒருவேளை ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பேமெண்ட்டுடைய ஸ்டேட்டஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியாமல் இருந்தது. அதை இப்போ வந்து அவங்க வந்து நிவர்த்தி பண்ணியிருக்காங்க. பாருங்க, பேனை கிளிக் பண்ணிட்டேன். இப்போது பேனில் நம்ம போயிட்டு பார்க்கும்போது அப்ளை ஆன்லைன் இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே பாருங்க, know status of your credit and debit card net banking transaction for online application. இது என்ன ஆச்சுன்னா, நீங்கள் உங்களை நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்ட டவுட்ஸ் இருக்கு இல்லைங்களா, சார் நான் பேமெண்ட் பண்ணிட்டேன் சார், அதுக்கு அடுத்து என்ன ஆச்சுன்னு தெரில சார், அமௌண்ட் கட் ஆயிடுச்சு, ஆனால் அந்த இது அப்ளிகேஷனும் சக்ஸஸ் ஆகலை சார், இதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பரும் இங்கே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க முழுசாக உங்களோட பேனுக்கான கார்பரேட் பேனாக இருக்கட்டும், நார்மல் பேனாக இருக்கட்டும், ஃபுல் கைட்லைன்ஸும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்களுடைய பேமெண்ட்டுடைய டீட்டெயில் அது என்ன ஆச்சு அப்படிங்கிறத உங்களால் இங்கே பாருங்கள், உங்களோட டிரான்சாக்ஷன் நம்பர் அப்படி இல்லைன்னா அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வச்சு உங்களால் எளி எளிதாக உங்கள் பேமெண்ட்டுடைய ஸ்டேட்டஸ் என்னன்ட்டு தெரிஞ்சுக்க முடியும். இது இப்போ அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. இதை தான் நீங்கள் நிறைய பேர் இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நிறைய டவுட்ஸாக நீங்கள் கேட்டிருக்கிறது இதுதான். ஸோ கம்ப்ளீட்டாக types of PAN, how to apply, supporting documents என்ன, கம்யூனிகேஷன்ஸ் என்ன, அண்ட் ப்ராசஸிங் ஃபீஸ் எவ்வளோ, ஃபீஸ் முக்கியமான விஷயம், அதை வந்து என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இ பேனாக வேணும்னா நைன்டி ஒன் ருபீஸ், அதுவே உங்களுக்கு வந்து sorry ex excluding tax, அதாவது வெறும் ஃபிசிக்கல் பேன் கார்டு. அந்த ஃபிசிக்கல் பேன் கார்டு உங்களுக்கு வேணும்னா நைன்டி ஒன் ருபீஸ், அதுவே including tax one zero seven rupees. இது அடுத்து வந்து வேறு யாராச்சும் என்ஆர்ஐ இருக்காங்க அப்படிங்கிற, சாரி அவுட் சைடு இந்தியா பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிறத இன்க்ளூடிங் எல்லா கரெக்ஷன்ஸ், கேஒய்சி அப்டேட், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தெளிவாக சொல்லிட்டாங்க, இவ்வளோ தான் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதை எதுக்காக நம்ம தெளிவாக வீடியோவாக போடுறோன்னா, நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு இப்போவும் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா செலவு பண்ணி ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி பண்ணுறதை விட பொறுமையாக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி முழுசாக நீங்கள் தெளிவாக பண்ணும்போது ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் கற்றுக்கிறீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியலன்ற பட்சத்தில் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இதை செய்ய முடியும். அண்ட் இதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா ப்ராசஸிங் டைம். இந்த ப்ராசஸிங் டைம் எவ்வளோனா normally two weeks two weeks தான் நடக்கும் காமனாக. அண்ட் அது அதை தாண்டி நடக்காது. பட் ஏதாச்சும் ஒரு அன்அவாய்டபுள் சுச்சுவேஷன் அதிகமாகலாம். பட் கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ண டைம் டூ வீக்ஸ் தான். டூ வீக்ஸில் உங்களுக்கு உங்களுடைய இ பேன் இல்லைன்னா உங்களோட ஃபிசிக்கல் பேன் ஆனது உங்கள் கையில் கிடைச்சிரும். இதுதான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கான வீடியோ. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாச்சும் ஃபீல்டில் இருக்குனாலும் நீங்கள் அதை மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இது ரிலேட்டட் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம மறக்காமல் அதுக்கான வீடியோஸும் போடலாம். முழுவதுமாக உங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படுது தேவைப்படலன்றதை தாண்டி நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும், எல்லாரும் இந்த விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். தேவையில்லாமல் அவங்களுடைய பொருளாதார இழப்புக்கு நம்ம துணை போக வேணாம். மற்றவங்களும் இதை பார்க்கறது மூலமாக அவங்களோட டைமும் சேவ் ஆகும், பணமும் சேவ் ஆகும். Thank you for வாட்சிங். நன்றி.